வணக்கம் நண்பர்களே, israel palestine அப்டேட் அண்மை செய்திகள் என்னன்றதை பார்ப்போம். அண்மை செய்திகளில் ஊடகங்கள் hamas தலைவர் அந்த yahya sinwar வந்து தப்பிச்சு ஓடிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னாங்க. அதன் பிறகு அவர் காணாமல் போயிட்டார் அப்படின்னாங்க. அப்புறம் அவர் செத்து போயிட்டார் அப்படின்ட்டாங்க. இந்த ரூபிமார் கப்பல்லாம் சும்மா பொய் அப்படின்னு பிரிட்டன் கதை விட்டுட்டு இருந்தது. இதை தாண்டி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு சோல்ஜர் வந்து தன்னோட கமாண்டரே கொலை பண்ணிட்டான். இதை பற்றிய செய்திகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
yahya sinwar வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து தன்னுடைய சொந்தக்காரங்க, அக்கா தங்கை மற்றும் குழந்தைகள் இவங்களை எல்லாரையும் அந்த ராஃபா டனல் வழியாக egypt டுக்கு கடத்திட்டு போயிட்டார், கொண்டு போய் தப்பிக்க விட்டார். அப்புறம் அவரும் தப்பிச்சு போயிட்டார், அவர் இனிமேல் வரமாட்டார் அப்படின்னு ஒரு ச ரூமரை மீடியாவை ஃபுல்லாக கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னாங்க, ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் எல்லாரையுமே இது மாதிரி egypt நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க, அவங்களோட சொந்தக்காரங்களை பூரா. இது வந்து சண்டையிலேருந்து பாதியில் தப்பிச்சு ஓடுற வேலை இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க மீடியாவில். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னொரு புள்ளி விவரம் வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, குறைஞ்சது ஆறாயிரம் டாலர் செலவாகும் ஒரு நபரை பாலஸ்தீனத்திலேருந்து egypt டுக்கு கொண்டு போய் ச அனுப்பி விடுறதுக்கு சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ் அப்படின்றாங்க. தௌசண்ட் டாலர்ஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ரூபாய்னு வச்சு தொண்ணூறாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாமா? தொண்ணூறாயிரம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய் கிட்ட, அஞ்சு அஞ்சு அஞ்சரை லட்சம் ரூபாய் கிட்ட செலவாகும். இது வந்து ஒரு சாதாரண பாலஸ்தீன ப பொது ஜனமாக இருக்கக்கூடிய ஒருத்தராலெல்லாம் செஞ்சே பார்க்க முடியாது. அவங்கெல்லாம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அதாவது ஒரு போர் முனையில் போ ஒருத்தர் வந்து போர் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி தேவையில்லாத புரளிகளை இந்த ஊடகங்கள் கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை ஒன்று கிளப்பி விட்டாருங்க. எல்லாம் இந்த மாதிரி தப்பிச்சு ஓட்டார், இனிமேல் அவர் வரமாட்டார், அவ்வளோதான், hamas காலி, பொதுமக்களை பூரா இழுத்து தெருவில் விட்டு போயிட்டாங்க. அக்டோபர் ஏழாம் தேதி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு இதை தொடர்ந்து சண்டையிலேருந்து தப்பிச்சு ஓட்டார் பாருங்க அப்படி இப்படின்னு எல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்து முடித்து அந்த செய்தியை நல்லா எவ்வளோ பரப்ப முடியுமோ பரப்பி முடிச்சிட்டாங்க. ஆனால் நேற்று yahya sinwar என்ன பண்ணியிருக்காரு, மறுபடியும் அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார். என்னன்னு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, இஸ்மாயில்னு இன்னொரு தலைவர் இருக்கிறார். அவர் தான் வந்து இந்த அமெரிக்கா இது பண்ண அந்த பாரிஸில் நடந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அதாவது ஆறு வாரம் சண்டையை சண்டை நிறுத்தம் வேண்டும், படைகளை வந்து கொண்டு போயிடணும். gaza பகுதியில் மக்கள் வந்து தங்கள் பழைய இடங்களுக்கு செல்வதற்கு தடை இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த ஒரு மூணு நாலு விஷயங்களை சொல்லி ஒரு நாற்பது ஹோஸ்டேஜஸை வெளியே விட்டுறணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சில கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இவர் சின்வார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பேச்சுவார்த்தையே தப்பு, இப்போ வந்து நாம தான் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கோம், இந்த போரில் யார் கை ஓங்கி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா hamas இன் கை தான் ஓங்கி இருக்கே தவிர இஸ்ரேல் படைகளின் கைகள் ஓங்கி இருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது நாம் இந்த மாதிரி இந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதை விட நிறைய டிமாண்ட்ஸ் கேட்கலாம், இல்லைன்னா பர்மனன்ட் சொல்யூஷனே கேட்கலாம் அப்படின்னு வந்து பேட்டியை கொடுத்துருக்கிறார். ஸோ இப்போ வந்து இவங்க சொன்னது பூரா பொய் ஆகிப்போச்சா? அவர் தப்பிச்சு போயிட்டாரு, இங்கே போயிட்டாரு, அங்கே போயிட்டாரு. அவர் நேரடியாக சொல்றாரு, நான் எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னே சொல்லிட்டார். அதாவது ஒரு போர்க்களத்தில் இருக்கும்போது அந்த போராளிகளின் மீது பல்வேறு வகையான வன்மங்களை இப்படி தான் பரப்புவாங்க. அது வந்து தவிர்க்க இயலாத ஒரு செய்தி. ஆனால் மீடியாக்கள் வந்து தங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. அதாவது நல்லது செய்தல் ஆற்றையிராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன் அப்படின்னு சொல்லி ஒரு பழைய தமிழ் பாடலே இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நல்லது செய்யுங்க, முடியலைன்னா மூடிட்டு பேசாமல் இருங்க. ம் அல்லது செய்தல் ஓம்பு மீன், செய்யாமல் இருங்க. நான் கெட்டதையாவது செய்யாமல் இருங்க, கெட்ட செய்திகளை பரப்பாமல் இருங்க, அவதூறு செய்திகளை பரப்பாதீங்க. ம் உண்மையான செய்திகள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்மளே இப்போ பல செய்திகள் சொல்லும்போது என்ன சொல்கிறோம், hezbollah வோட அட்டாக் பற்றிய செய்திகள் தான் இருக்குது, I R G சியோட அட்டாக்கோட செய்திகள் தான் வருது, houthi களோட அட்டாக் பற்றின செய்திகள் தான் வருது, hamas குறித்து செய்திகள் வரல அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம எங்கேயாவது வந்து hamasலேருந்து இது வந்துச்சு அது வந்துச்சுன்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கோமா? வந்தால் தான் சொல்ல முடியும். இப்போது சின்வார் வந்து அறிக்கை கொடுத்துருக்கிறார், இதெல்லாம் தப்பு, இது வேண்டாம், நமது கை ஓங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த போர்க்களத்தில் இத்தனை நாட்கள் நாம் இழந்த உயிர்கள், இழந்த நீதி, எத்தனை விஷயத்தை இழந்திருக்கிறோம், வீடு வாசல் எவ்வளோ நா நாசமாக இருக்குது. அப்போ இதை வந்து அனாமத்தா அப்படியே சரி சரி போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் குடியிருப்பு வீடுகள் பூராமே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அதாவது தரைமட்டம்னா என்ன, அந்த பில்டிங் இருந்ததுக்கான சூடே இல்லாமல் அந்த இடத்த இடித்து தள்ளியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் திருப்பி யார் வீடு கட்டி கொடுக்க போகிறாங்க? நஷ்ட ஈடுன்னு ஒன்று இருக்குல்லாங்க. சண்டையில் வந்து உள்ளே வந்துட்டு நீ பாட்டுக்கு தோ தோத்துட்டு போயிடுவ, இருக்கிற எல்லாத்தையும் இடித்து போட்டு போயிடுவ. அப்புறம் அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? பள்ளிக்கூடம் கிடையாது, காலேஜ் கிடையாது, யூனிவர்சிட்டி கிடையாது, க ஹாஸ்பிட்டல் கிடையாது. இது எல்லாத்தையும் இடிச்சாச்சு. எல்லாத்தையும் இடிச்சாச்சுன்னா இப்போ சண்டையை நிறுத்துறதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்கள்லாம் எங்கே போய் படிப்பாங்க? அங்கே இருக்கிற இப்போ அந்த palestine பிள்ளைங்க எங்கே போய் படிப்பாங்க? ஏற்கனவே பலர் வந்து காயம்பட்டு கை கால் இழந்து எவ் எவ்வளவோ அவ அவதியில் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் எங்கேருந்து மருத்துவம் பார்ப்பாங்க?
ம் இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? israel நீ உன் சௌரியத்துக்கு வந்து எல்லா இடத்தையும் இது பண்ணிட்டு போயிட்ட, எல்லா இடத்தையும் இடித்து தரமட்டமாக்கிட்டு போயிட்ட. சென்ட்ரல் gaza ல ஒன்றும் இல்லை, khan younis இல் ஒன்றும் இல்லை, இப்போ ராஃபாவிலையும் தொடர்ந்து தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சின்வார் வந்து தெளிவாக என்ன சொல்கிறாரு, அவர்கள் போர் நிறுத்தத்தை நோக்கி நகர்வது மாதிரியே தெரியல. கேட்டால் நாங்கள் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு போய் இதுக்கு ஒத்துக்கிறீங்க? ஒத்துக்க வேண்டாம், நம்ம தொடர்ந்து நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸை கொடுப்போம், கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான் அப்படின்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்து தன் மீது வைக்கப்பட்ட அவதூறான புகார்கள் எல்லாத்துக்கும் விடை சொன்ன மாதிரி நேற்று பேட்டியை கொடுத்துருக்கிறார். இதை தாண்டி இந்த ரூபிமார் கப்பல், இந்த படத்தை பார்த்தீங்களா? இதுதான் அதோட இன்றைய கண்டிஷன். அப்படியே முங்கி முங்கி தலை குப்புற கவுந்து கிடக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் அது ஃபுல்லாக உள்ளே போயிடும், அவ்வளோதான். இதுதான் ரூபிமாரோட நிலைமை, பிரிட்டிஷோட க கப்பல். ஆனால் பிரிட்டிஷ் வந்து தொடர்ந்து அதெல்லாம் மறுத்துக்கிட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் ஹவுதிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த வெண்ணையாக வேணாம் வாங்கடா பார்த்துக்கங்க ஃபோட்டோன்னு அது ஒவ்வொரு நாளும் எவ்வளோ முங்கி இருக்குன்றதை எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஏன்னா இது வந்து பிரிட்டிஷாக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஆக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குது. அவங்க என்னவோ நினைச்சிட்டாங்க இது சாதாரணமாக சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு. இப்போ இது அமெரிக்காவே இப்போ ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் சின்வார் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவே israel மீது ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிருக்குது, இதுதான் முதல் தடவை. சரியா? பைடன் பேசுகிறாரு, அப்புறம் கமலா ஹாரிஸ் பேசுகிறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது எல்லோருமே, அதாவது முன்பு எதிர்கட்சிகள் மட்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஆளுங்கட்சியை சேர்ந்த பைடனும் பேச வேண்டியதா நிலைமைக்கு வந்துட்டார். அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எதற்காக நீங்கள் ரொம்ப எளிமையான கண்டிஷன்ஸோட இப்படி ஒரு அமைதி ஒப்பந்தம் போடணும், இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணுங்க, நமக்கு வேண்டிய மற்ற நஷ்ட ஈடெல்லாம் யார் கொடுப்பா, அதை பற்றியெல்லாம் பேசுங்க அப்படின்னு. அதனால தான் சின்வார் சொல்லிட்டு இருக்கிறார். இதுவரை இந்த நூற்றி ஐம்பது ப்ளஸ் நா நாட்களில் அமெரிக்கா கடந்த ஒரு வாரமாகத்தான் இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் எதுவுமே சொல்லாமல் வேணுங்கிறத கொடு வேணுங்கிறத கொடு வேணுங்கிறத கொடுன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போதுதான் முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு மீது அமெரிக்கா ப்ரெஷர் கொடுக்குது. அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்துச்சுன்னா அடுத்தால ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளாக அந்த அழுத்தத்தை தொடங்குவாங்க. ஸோ அதை அந்த நேரத்தில் நம்ம எதுக்கு அறகுறையாக வாங்கணும் அப்படின்ற அவரோட கேள்வி நியாயமான கேள்வி. ஏன்னா hamas வந்து பின்வாங்கலை, hamas தலை இப்போ வீரர்கள் யாரும் பிடிபடவும் இல்லை, யாரும் சாவவும் இல்லை. நூற்றம்பது நாள் ஆகியும் அந்த நூற்றி முப்பத்தொம்போது ஹோஸ்டேஜஸ் இருக்காங்களே, யாரையுமே இதுவரை அவங்களால மீட்கவும் முடியல. அப்போ நூற்றி ஐம்பது நாட்களாக சும்மா வெண்ணெய் வெட்டி வீரர்களாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த israel படையை பார்த்து நாம் எதற்காக ப பயப்படணும்? அவனால் முடிஞ்சது பொதுமக்கள் வீடம் பூரா இடித்து வச்சிருக்கிறானே தவிர வேறு எந்த முன்னேற்றமும் அவனால் செய்ய முடியலன்றப்போ நாம் பின்வாங்கக்கூடாது, காத்திருப்போம் அப்படின்றார். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா? இந்த ஃபோட்டோவில் இருக்க ஆள் பேர் வந்து சார் அத்தூஷ் அப்படின்னு ஏதோ ஒரு பேர், ஒரு ஜூயிஷ் நேம். சார் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு வாசிக்க முடிஞ்சது, ரெண்டாவது பாதியை வாசிக்கவே முடியல. சரியா? அந்த நபர் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அவர் ஒரு சோல்ஜர், டேங்க்கில் போயிட்டு இருந்திருக்காங்க. போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க, மன அழுத்தம் தாங்க முடியாமல், ஏன்னா தொடர்ந்து எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க, இந்த போர் வீரர்கள் சாகிறது எல்லா விஷயமும் நடக்குது. அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய கமாண்டரை அந்த ஷிப், அந்த டேங்க் வண்டி இருக்குல்ல, அந்த வண்டிக்குள்ளே வச்சு சுட்டுட்டான். சுட்டா பரவாயில்ல, சுட்டுட்டு என்ன பண்ணியிருக்கான், அந்த ஆளை ரேப் பண்ணியிருக்கான். நல்லா தெளிவாக தான் சொல்கிறேன், அந்த ஆள் அவரும் ஒரு ஆண் தான், கமாண்டரை ரேப் பண்ணியிருக்கான். ரேப் பண்ணி அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி போயிட்டாங்க, என்னவோ நடந்திருக்குதுன்னு வைங்களேன். இப்படி இஸ்ரேல் படைகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடூரமான சிந்தனையாக இருக்காங்க பாருங்களேன். கூட இருக்க கமாண்டரை ரேப், அதுவும் ஆம்பளை கமாண்டரை ரேப் பண்ண, அதாவது நாம் வந்து எல்ஜிபிடி, அதாவது அவர்களின் உரிமை, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகலை, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. வன்புணர்வுன்றது ஆணுக்கு நடந்தால் என்ன, பெண்ணுக்கு நடந்தால் என்ன, எல்லாமே ஒன்று தானே. ஒருவரின் விருப்பத்துக்கு மாறாக அவரோடு உடலுறவு கொள்வது என்பது வன்புணர்ச்சி தானே, அது ரேப்பில் தான் வரும். இவன் வந்து தன்னோட கமாண்டரை ரேப் பண்ணியிருக்கான். அந்த ஆள் வந்து சாவலை, கொண்டு போய் இதில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். வயிற்றுல தான் சுற்றுக்கு போல இருக்குது, வைட்டல் ஆர்கன்ஸில் எல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி தெரில. துப்பாக்கியால் சுட்டுட்டு அந்த வலி வேதனையில் இருக்கிற ஒருத்தனை இவன் ரேப் பண்ணியிருக்கான்னா இவன் மண்டை எவ்வளோ கொடூரமாக மாறி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்த நம்ம பார்க்கணும், சரியா? ஏன்னா இந்த ஒரு போர் வீரன் இப்படி இருக்கிறான்னா இன்னும் ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் வெடிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கள நிலவரம். ஸோ எங்கே பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு தங்கள் நாட்டுக்குள்ளேயே எதிர்கட்சிகள் மூலமாக அழுத்தம் வருது, வெளிநாடுகளிலிருந்து அழுத்தம் வருது. சவுத் ஆப்பிரிக்கா மறுபடியும் மறுபடியும் ஐசிஜேவை போய் காண்டாக்ட் பண்ணி ஏதாவது வேலை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அமெரிக்காவும் முதல் முறையாக இஸ்ரேலை கண்டிக்கிறது. இப்படி இத்தனை விஷயங்கள் போயிட்டுருக்குன்றத ஒரு நல்ல அடையாளமாக பார்ப்போம். வெறு வெகு விரைவில் பாலஸ்தீனத்தில் அமைதி திரும்பட்டும். அந்த மக்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு இயல்பு வாழ்க்கைக்கு உடனேலாம் வர முடியாது, குறைந்தபட்சம் அமைதி வாழ்க்கைக்காவது முதலில் திரும்பட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு வாழ்க்கைக்கும் திரும்பட்டும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.